அன்பார்ந்தவர்களே, வணக்கம். அஞ்சனமை செய்வது எப்படி? அஞ்சனம் மை செய்வது எப்படி? அஞ்சனம் எப்படி பயன்படுத்துவது? அந்த அஞ்சனத்தை பயன்படுத்தினால் நமக்கு என்ன வரும் என்பதெல்லாம் கேட்பார்கள். பொதுவாக ஒரு வசியப்படுத்துவதற்காக தான் அந்த மை பொருளே செய்வது. அஞ்சனம் என்று ஒரு பொருள் செய்வதற்கு இதுதான் அஞ்சன மை என்று சொல்வார்கள். அந்த அஞ்சன மையை செய்வதற்கு சில மூலிகைகளை நாம் முறையாக பயன்படுத்தி செய்தால் அந்த அஞ்சன மை உருவாகும். இது நன்றாக பயபக்தியோடு செய்து நமக்கு எதையெல்லாம் நடைபெற வேண்டும் என்று இருக்கிறதோ அதற்காக இந்த அஞ்சன மையை நாம் பயன்படுத்தினால் மிக எளிதாக நடைபெறும். ஆக ஒரு அஞ்சனத்தை நாம் செய்வதற்கு எந்த அளவிற்கு கடுமையாக உழைக்கிறோமோ அந்த அளவிற்கு அந்த அஞ்சனம் வேலை செய்யும். இப்பொழுது நாம் சொல்லுகின்ற அஞ்சனமை, நான் சாமி ஆடிக்கொண்டிருக்கிறேன், சாமி ஆடுவதற்காக இந்த எனக்கு பலிக்க வேண்டும். நான் குறி சொல்லப் போகிறேன், இந்த குறி சொல்வதற்கு எனக்கு வாக்கு பலிக்க வேண்டும். நான் ஜோதிடம் பார்க்க போகிறேன், இந்த ஜோதிடம் பார்ப்பதற்கு எனக்கு இது பலிக்க வேண்டும். நான் இது போன்ற விஷயங்களுக்கு எனக்கு சிலது செய்து கொடுங்கள் என்று எனக்கு தொலைபேசியில் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நான் எல்லோருக்கும் அடிக்கடி இவர்களுக்கு பதில் சொல்வது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஆகையால் இந்த பதிவினையே நீங்கள் உள்வாங்கி செய்து பாருங்கள். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் வெற்றி பெறும் என்பது கூறி உங்களுக்காக இந்த அஞ்சனமை எப்படி செய்வது என்றெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் நிறைய பதிவில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கிழாநெல்லி வேர், வெள்ளருக்கு வேர், அதே போன்று வெள்ளை சாரணை, இவர்களை வெள்ளை சாரணை இவைகளை முறையாக காப்பு கட்டி எடுக்க வேண்டும். கிழாநெல்லி எல்லா இடத்திலும் படர்ந்திருக்கும். நீங்கள் முறையாக கிழாநெல்லி, வெள்ளருக்கு இதெல்லாம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தில் நாம் முறையாக சென்று காப்பு கட்டி இவைகளை முறைப்படி சாப நிவர்த்தி செய்து பிறகு இது ஆணி வேறு அறுபடாமல் எடுக்க வேண்டும்.
இதை எடுத்து பூஜை செய்து இதை எடுத்து நன்றாக தீயில் கருகி, இந்த அனைத்தையும் நன்றாக தீயில் கருகி, அதாவது இதை உலர்த்தினால் நிழலில் உலர்த்த வேண்டும், பச்சையாக எடுக்க வேண்டாம். நிழலில் உலர்ந்த பிறகு நன்றாக தீயில் கருகி, கருகிய பிறகு கல்வத்தில் இது அனைத்தையும் ஒன்றாக வைத்து அரைக்க வேண்டும். கல்வத்தில் இட்டு இதோடு ஓரழிஞ்சில் தைலம், நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த ஓரழிஞ்சில் தைலத்தை விட்டு 2 மணி நேரம் அதை தொடர்ந்து அரைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதோடு பச்சை கற்பூரம், கோரோஜனம், கோஷ்டம், சந்தனம் இவைகளை வகைக்கு உங்களுக்கு ஏற்றாப்போல் 3 கிராம் அல்லது 4 கிராம் இவைகளை ஒன்றாக சேர்த்து அரைத்து ஒரு சீசாவில் அடைத்து கொள்ள வேண்டும். இது வைத்து இதற்கான பூஜை மந்திரத்தை முறையாக சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இது இந்த அஞ்சனம் வேலை செய்யும். ஓம் மார்க்கண்டா மார்க்கண்டாய ஹனுமந்தா ஸ்ரீ ராமு திவ வாயு குமாரா அஞ்சனமாய சம்பூதா மமவசம் குரு குரு ஸ்வாஹா என்ற இந்த மந்திரத்தை ஜபித்தால் இந்த மை உங்களுக்கு வேலை செய்யும். இது 1008 முறை நீங்கள் இதற்கு உருவேற்ற வேண்டும். இது செய்வதன் மூலம் நீங்கள் நினைத்த காரியங்கள், அதாவது எந்த காரியத்திற்கு குரு சொல்லுவதற்கோ அல்லது சாமி ஆடுவதற்கோ அல்லது ஜாதகம் படிப்பதற்கோ நீங்கள் செய்கின்ற இந்த தொழிலுக்கு மிகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதற்கு முறை பிரகாரம் அதற்கு பூஜை செய்ய வேண்டும். இதற்கு நைவேத்தியமாக பால், பழம், கற்கண்டு, அதிரசம், சுண்டல், தேங்காய் இதெல்லாம் ஒன்றாக வைத்து பூசை செய்த பிறகு இந்த மை உருவேறும். இது உருவேறிய பிறகு முறையாக இதில் நீங்கள் நெற்றியில் இட்டு கொண்டால் உங்களுடைய வாக்கு பலிக்கும். உங்கள் வாக்கு பலித்து நீங்கள் செய்கின்ற தொழில் மிக வெற்றிகரமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.